முதலமைச்சருமான முதலமைச்சர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்டம் மேற்கு சட்டமன்ற தொகுதியினுடைய சார்பில் கலைஞர் நூற்றாண்டு ஏறுதல் அரங்கில் இன்றைக்கு ஏறத்தாழ ஆயிரம் காளைகளும் அறுநூறு மாடுபிடி வீரர்களும் காலை ஏழு மணி முதல் இப்போது ஐந்து மணி வரை சிறப்பாக நடைபெற்றது.
இறங்கி இறங்கி இறங்கி
அதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சியர், அதுபோல வ- வ- கோட்டாட்சியர், வட்டாட்சியர், ஆணையர்கள், கால்நடைத்துறை, மருத்துவத்துறை, வருவாய்த்துறை மற்றுமுள்ள காவல்துறையினுடைய கண்காணிப்பாளர் உள்ளிட்ட காவல்துறை நண்பர்கள் அனைவருடைய முழு ஒத்துழைப்போடு, அதை போல இங்கே இருக்கக்கூடிய பொ- பொதுமக்களுடைய ஆதரவோடு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி வெங்கடேசன், அதே போல் மற்றும் மேற்கு தொகுதியினுடைய பல்வேறு பொறுப்பாளர்கள், மாந மதுரை மேயர், மாநகராட்சியினுடைய கவுன்சிலர்கள், மண்டல தலைவர்கள் எல்லோரும் இன்றைக்கு இந்த ஜல்லிக்கட்டை காலை முதல் மாலை வரையும் சிறப்பாக நடைபெறுவதற்கு முழு ஒத்துழைப்பு தந்து, அதை போல பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு தந்தார்கள்.
காவல்துறை கண்காணிப்பாளர்.
எனவே இந்த ஜல்லிக்கட்டு மிக சிறப்பாக நடைபெற்றது. அதை போல வருகிற பதினாறாம் தேதி மேலூர் தொகுதியினுடைய சார்பில் கல நம்முடைய முதலமைச்சருடைய பிறந்த நாளிலே இதே கலைஞர் நூற்றாண்டு அரங்கில் ஜல்லிக்கட்டு நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இல்லை மே
இல்ல, மேற்கு தொகுதிக்கு பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் என்ன கொடு- மேற்கு தொகுதி இப்ப நடத்துறீங்களா, அதுக்காக என்ன முக்கியத்துவம் என்ன பாக்குறீங்க?
எல்லா தொகுதியும் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
அதான் ஜல்லிக்கட்டு ஆயிரம் மாடு வச்சு அவுத்திருக்கோம்ல, அது மேற்கு தொகுதியை சார்ந்ததுக்கு.
தொகுதியை தொகுதியை கைப்பற்றுறதுக்காக பண்றீங்களா, இல்ல வெற்றி வாகை போடுறீங்களா?
எல்லா தொகுதியும் சர்வ.